கடக அன்பர்களே இது நாள் வரைக்குமே இந்த கடகராசிக்காரர்கள் இவருடைய குடும்பத்தார்கள் மேல பயங்கரமான அன்பையும் பாசத்தையும் முழுவதுமாக காமிப்பாங்க முக்கியமா கடகராசிக்காரர்கள் லீவு அதுவும் ஒரு பெண்ணாக கடகராசிக்காரர்கள் இருக்காங்க அப்படின்னா வேலைக்கு பயங்கரமா முக்கியத்துவம் கொடுப்பாங்க இந்த பெண்ணாக இருக்கக்கூடிய கடகராசிக்காரர்கள் வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் சரி நிச்சயமா அதை எதிர்த்து நான் போராடுவேன் அப்படின்ற மாதிரி யார் பேச்சையும் கேட்க மாட்டாங்க இவங்களுடைய வாழ்க்கையில இவங்க செய்யக்கூடிய செயல் சரின்னு இவங்க நம்புறாங்க அப்படின்னாலே அந்த ஒரு விஷயத்துல எவ்வளவு போராடினாலும் சரிங்க அதில் நான் வெற்றி பெற்றே காமிப்பேன் அப்படின்ற மாதிரி பயங்கரமா போராடக்கூடிய நபராக இருப்பாங்க அது மட்டும் இல்லைங்க இந்த கடகராசிக்காரர்கள் பெண்களாக இருக்கும்போது பயங்கரமா உழைக்கக்கூடிய நபருங்க ஒரு நாள் கூட விரும்பு எடுக்க மாட்டாங்க வேலைக்கு போற இடத்துல விரும்புற எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லவும் மாட்டாங்க இப்போ ஒரு நாள் இவங்களோட வீட்டுல ஃபங்க்ஷன் எடுக்க வச்சுக்கோங்களேன் அப்ப அந்த ஃபங்க்ஷனுக்கு வருவாங்க மதியம் வரைக்கும் லீவ் போட்டுட்டு மதியத்துக்கு அப்புறம் வேலைக்கு பெறுவாங்க இப்படிப்பட்ட ரொம்ப டெடிக்கேட்டான ஒரு பார்ஷன் தான் அது இந்த கடகராசிக்கார்கள் தான் ஆண்களை பொறுத்த வரைக்குமே கடகராசியினுடைய வாழ்க்கையில சோர்வு சோம்பல் எதுவுமே கிடையாதுங்க இவர்கள் எல்லோருமே எல்லோரு நேரத்திலயுமே ரொம்ப சுதா சுதாரிப்பாகவும் ரொம்ப முக்கியமான விஷயங்களை வேகமாக செஞ்சு முடிக்கக்கூடிய அப்படாகவும் இருப்பாங்க இந்த கடகராசி கடக கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு விஷயத்தையும் செஞ்சிருவாங்க எப்படிப்பட்ட விஷயத்தையும் பார்த்து பயப்படவோ இல்லை கண்கிழங்கையோ நிற்க மாட்டாங்க வாழ்க்கையில எது நடந்தாலும் சரி முயற்சி எடுக்கலைன்னா நம்ம வாழ்க்கையில தான் இருப்போம்ன்றத புரிஞ்சுக்கிட்டு வாழ்க்கையினுடைய முன்னேற்றத்திற்காக எவ்வளோ கஷ்டப்பட்டனாலும் சரிங்க முயற்சி எடுக்கக்கூடிய ஒரு நபர் தான் இந்த கடகராசிக்காரர்கள் ஆனா இவர்களுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயம் எனக்கு இவங்க என்னதான் கஷ்டப்பட்டு இவ்வளவு போராடி வாழ்க்கையில முன்னுக்கு வரணும் ஜெயிக்கணும்னு எல்லாத்தையுமே செஞ்சு பார்த்தாலும் இவர்களால வாழ்க்கையில இந்த நிமிஷம் வரைக்கும் முன்னேற முடியலங்க அதற்கு முக்கியமான காரணம் இவருடைய குடும்பத்தார்களையும் கூட வச்சுக்கலாம் இவங்களுடைய குடும்பத்தார்களே இவர்களை நிறைய விஷயங்கள்ல வாங்கக்கூடிய நபராகவும் வாங்கக்கூடிய எண்ணத்தை இருக்கக்கூடிய நபராகவும் இருக்காங்க இப்போ பாருங்களேன் நீங்களே சொல்லுங்க யாராவது ஒரு குடும்பத்தார்கள் பழி வாங்க நினைப்பாங்களா தன்னுடைய அண்ணன் தன்னுடைய தம்பி தன்னுடைய சொந்தக்காரர் தன்னுடைய உறவுன்னு பார்க்கும்போது சரி பரவாயில்ல அப்படின்னு விட்டுருவாங்க ஆனா இந்த கடலாசி வாழ்க்கை மட்டும் அப்படி நினைக்காதுங்க இவங்களுடைய வாழ்க்கையில இவங்களை பழி வாங்கணும் இவங்க நல்லாவே இருக்காங்க அப்படின்றதுக்காக இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில இவங்களை சுத்தி இருக்கக்கூடிய குடும்பத்தார்கள் பல நாட்களாக விரோதத்தோடு நட்பாக பழகிக்கிட்டு இருக்காங்க புரியுதுங்களா உங்களுக்கு விரோதம் இருக்கு ஆனாலும் நண்பனாகவோ ஒரு சகோதரனாகவோ சகோதரியாகவோ ஏற்கமா பழகிக்கிட்டு தாங்க இருக்காங்க ஓகேமா இந்த கடகராசிக்காரர்கள் ரொம்ப கடினமா உழைப்பாங்க நம்ம சொல்லியிருந்தோமா இவங்களுடைய வாழ்க்கையில் இப்போ வரைக்குமே இவங்க கூட இருக்கக்கூடிய பல நபர்கள் இவங்க உழைக்கக்கூடிய செல்வத்தை ரொம்ப எளிமையாக எனக்கு கடனாக கொடுத்தியா நான் அப்புறமா கொடுத்தேன் அப்படின்னு ரொம்ப எளிமையாக சில வார்த்தைகளை சொல்லி காசு அப்படியே வாங்கிட்டு போயிடுவாங்க இவங்க இனி கொடுத்துருவாங்க நாளைக்கு கொடுத்துருவாங்க நாளின்னு கொடுத்துருவாங்கன்னு எதிர்பார்த்து எதிர்பார்த்து கொடுத்த பணம்ன்றது இவ்வாள் வரைக்கும் யார் கிட்ட இருந்தும் திருப்பி வந்ததா சரித்திரமே கிடையாதுன்னு தாங்க சொல்லணும் இப்படி வாழ்க்கையில் பல நபர்கள் இருக்க கடகராசிக்காரர்கள் ஏமாந்து ஏமாற்றப்பட்டு ஏமாற்றப்பட்டுக்கிட்டே தான் இருக்காங்க இப்போ வரைக்கும் முக்கியமா வேலை செய்யக்கூடிய இடங்களில் கூட நண்பர்கள் இருப்பாங்க அவங்களும் இவங்க கிட்ட காசுக்காக பழகுறது பழகிறது காசு கிடைச்சதுக்கு அப்புறமா தூக்கி குப்பையில் எறிகிற மாதிரி எரிதுன்னு பல விஷயங்களை செய்ய தான் செய்கிறாங்க இந்த நாள் வரைக்குமே இவர்களுடைய இப்படி தாங்க நகர்றது ஆனா இனி வரக்கூடிய குறுகிய காலத்துல மிகப்பெரிய மாற்றங்களை பார்க்க போகிறார்கள் முக்கியமா இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில எது எல்லாம் கஷ்டங்களையும் துன்பத்தையும் கொடுத்தோம் அது அனைத்திற்குமான தீர்வுகளும் மாற்றங்களும் இனி வரக்கூடிய தான் அமையும் எதை பார்த்து இந்த கடகராசிக்கார்கள் பயந்து நின்றாங்களோ நின்னாங்களோ அது அனைத்திற்குமான மாற்றங்களையும் முன்னே முன்னேற்றங்களையும் பார்க்க முடியும் இனி தோல்வின்னு ஒன்று உங்களுடைய வாழ்க்கையில் கிடையாதுங்க உங்களை தோக்கடிக்கணும்னு நினச்சா அவங்க தான் தோற்று போவாங்க அப்படிப்பட்ட காலங்கள் என்பது வந்து விட்டுருச்சு இவங்களுடைய வாழ்க்கையில் சரி இனி வரக்கூடிய காலங்களில் இந்த கடகராசியினுடைய வாழ்க்கை எந்த அளவுக்கு மாறப்போகுது எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழப்போது என்பதை பற்றி சில தெளிவாக பார்ப்போம் அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருக்கணும் இது வரைக்கும் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறேன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்து இருக்கக்கூடிய பெல் ஐக்கானு கிளிக் பண்ணிக்கோங்க தான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிபிகேஷனாக வந்து கொண்டிருக்கும் முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க கடக ராசிக்கார அன்பர்களே நீங்க ஒரு சில இடங்கள்ல ரொம்பவே கடன் வாங்கி வச்சுக்கிட்டு அந்த கடன் அடைக்க முடியாம அந்த கடன் அடைப்பதற்கு கடனுக்கு மேல கடன் வாங்க வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்பட்டிருந்தீங்க அதாவது இவங்க வாங்கியிருக்கிறது ஒரு கடன் தான் ஆனால் அந்த கடன் அடைக்கணுன்றதுக்காக அங்கங்கேயே அங்கங்கேயா கொஞ்சமாக வாங்கி மறுபடியும் கடனாளியாக தான் ஆகிறாங்க கடன் அடைச்சாங்க ஒரு இடத்துல ஆனால் மறுபடியும் கடனாளியாக தான் இருக்காங்க இப்போ வரைக்கும் இந்த கடகராசிக்கார்கள் ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் இந்த கடகராட்சியினுடைய வாழ்க்கையில் கடன் பிரச்சனை என்பது ஒன்று இல்லாமலே போக போகிறீங்க முழுக்க முழுக்க இவருடைய வாழ்க்கையில் இனி வரக்கூடிய காலங்களில் கடன் பிரச்சனைன்னு ஒன்று இருக்க போறதே கிடையாது ஏன்னா இவர்களுடைய வாழ்க்கை இருக்கக்கூடிய அத்தனை கடன் பிரச்சனைகளும் முழுவதுமாக தீரப்போகுது இனி வரக்கூடிய காலங்களில் கடகராசினுடைய வாழ்க்கையில சில நபர்கிட்ட நிறையாவே ஏமாந்துருக்காங்க முக்கியமா ஒரு சில நபர்களை ரொம்ப நம்பி அவங்க என்ன சொன்னாலும் அவங்க என்ன கேட்டாலும் உடனே செஞ்சு கொடுக்கக்கூடிய நபராக தான் இருந்தாங்க இவர்கள் இவங்க கிட்ட யாராச்சும் வந்து உதவின்னு கேட்டா போதும் ஓடிட்டு உதவி செய்வாங்க மற்றவங்களாம் பார்ப்பாங்க இவங்களுக்கு உதவி செஞ்சா நமக்கு ஏதாச்சும் லாபம் இருக்கா அப்படின்ற மாதிரி பார்ப்பாங்க ஆனா இவர்கள் அப்படி கிடையாது யார் வந்து உதவின்னு கேட்டாலும் ஏன் எதுக்கு அப்படின்லாம் கேட்க மாட்டாங்க உதவி வேண்டுமாப்பா செஞ்சு தரேன் அப்படின்னு கடகராசிக்காரர்கள் எல்லாருக்குமே உதவி செய்வாங்க ஆனால் ரொம்ப நல்லவன இருக்கானோ அவனை தானே எல்லாரும் அடிப்பாங்க அது போல் இவர்களுடைய வாழ்க்கையில் இவங்க ரொம்ப நல்லவங்களா இருந்திருக்காங்க இதனாலேயே வாழ்க்கையில் ஒரு அடி அடிவாங்க நிலைமைக்கு தான் தள்ளப்பட்டிருக்காங்க இப்போ வரைக்கும் ஒரு ஒருத்தன்றையும் அடி வாங்கிக்கிட்டு தான் இருக்காங்க இந்த கடகராட்சிக்காரர்கள் ஆனால் இனி வரக்கூடிய குறுகிய காலங்களில் இந்த கடகராட்சியினுடைய வாழ்க்கையில் இப்படிப்பட்ட பிரச்சனைகள் என்பது தீர ஆரம்பிக்கும் இவர்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய பிரச்சனையாக இருந்த எல்லா விஷயத்துக்குமான தீர்வுகள் கிடைக்கக்கூடிய காலங்களாகவும் இனி வரக்கூடிய காலங்களாகவும் நீங்க இதற்கு முன்பு எதெல்லாம் பார்த்து பயந்துகிட்டு இருந்தீங்களோ இதெல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில நடக்கவே கூடாதுன்னு நினைச்சு கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தீங்களோ அப்படிப்பட்ட விஷயங்கள் இனி நடக்க போறது கிடையாதுங்க உங்களுடைய வாழ்க்கையில நீங்க நல்லது நடக்கும்னு நினச்சிங்கன்னா நல்லது நடக்கும் இல்லை கிட்டதான் நடக்கும்னு நினைச்சீங்கன்னா கிட்டதே நடக்கிற மாதிரி இருப்பாங்க உங்களுடைய வாழ்க்கையில நீங்க இதற்கு முன்பு பல விஷயங்களை சோர்ந்து போயிருந்தீங்க முக்கியமா சில விஷயங்கள் இவர்களுடைய வாழ்க்கையில கடகராஜைய வாழ்க்கையில சந்தோஷத்தை கொடுக்குன்னு பார்த்தாங்க ஆனால் அதெல்லாமே கஷ்டத்தை கொடுத்துச்சு இப்படிப்பட்ட விஷயங்கள்ல இனி வரக்கூடிய காலங்களில் தீர்வுகளை நீங்க உங்களுடைய வாழ்க்கையில பார்க்க முடியும் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளும் சரி முடிவுகளிலையும் சரி இனி பயப்படவோ இல்லை பதட்டமோ இருக்க வேண்டிய அவசியமே கிடையாதுங்க நீங்க என்ன முடிவு எடுத்தாலும் சரி அதில் ஒரு மாற்றமும் ஒரு முன்னேற்றத்தையும் நீங்க பார்க்க முடியும் இதற்கு முன்பு உங்களுக்கு துணையாக உங்களுடைய வாழ்க்கை நீங்க முயற்சிகள் எடுக்கும் போது யாருமே இருந்தது கிடையாது ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் நீங்கள் எந்த ஒரு முயற்சிகள் எடுத்தாலும் சரிங்க உங்களுக்கு துணையாக ஒரு ஒருத்தராக ஆரம்பிப்பாங்க நீங்க எப்படிப்பட்ட கஷ்டத்தில் இருந்தாலும் சரிங்க உங்களுக்கு துணையாக ஒவ்வொருத்தருமே வந்து நிற்பாங்க இதற்கு முன்பு எல்லாம் நீங்க கஷ்டப்பட்டா எனக்கு நடா அப்படின்னு சொல்லிட்டு இருந்த நபர்கள் எல்லோரும் இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த கடலாசிக்காரர்களுக்கு உதவியாக இருப்பாங்க இவங்க வேலையில பல துரோகங்களா பார்த்திருக்காங்க ஆனா இனி வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல துரோகங்கள் என்பது இல்லாமல் முழுவதுமாக நீங்க போகுது இதற்கு முன்பு வரைக்கும் இவர்களுடைய வாழ்க்கையில இப்படிப்பட்ட விஷயம் இல்லை ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல கடகராசியுடைய வாழ்க்கையில நடக்கும் நடந்தே தெரியும் இதை தனக்கு நினைச்சாலும் முடியாது யாராச்சும் இதை தடுத்து முயற்சி பண்ணாலும் தோல்விகளை மட்டுமே தாங்க தட்டுவாங்க அது மட்டும் இல்லைங்க கடகராசியினுடைய வாழ்க்கையில் குடும்ப வாழ்க்கையில் தினமும் சண்டை அடிதடி இப்படின்ற ஒரு வாழ்க்கையாக இருந்துச்சு ஒரு நாள் நம்முடைய குடும்பத்தில் சண்டை வந்தாலே நமக்கு ரொம்ப மனசு போட்டு வலிக்கும் ஆனால் இவர்களுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் சண்டை அடிதடி பிரச்சனைக்கு மேல பிரச்சனை இருந்தால் இருந்துகிட்டு இருந்துச்சு இப்படிப்பட்ட வாழ்க்கை மாறாதா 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 அப்படின்னு இவர்கள் அந்த கடவுளை பார்த்து கேட்காத கிடையாது கடகராஜிக்கார்கள் ஆனால் இனி வரக்கூடிய குறுகிய காலத்திலேயே இவர்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இந்த சண்டை சச்சரவுகள் என்பது முழு நீங்க நீங்கள் ஆரம்பிக்கும் முக்கியமா உங்களுடைய வாழ்க்கையில நீங்க யாரெல்லாம் இதற்கு முன்பு வரைக்கும் உங்களுக்கு துரோகத்தையும் கஷ்டத்தையும் கொடுத்தாங்களோ அவர்கள் முன்னாடி நீங்க உயர்ந்த ஒரு நபராகவும் வாழ்க்கையினுடைய வெற்றி பாதைக்கு செல்லக்கூடிய ஒரு நபராகவும் இருப்பீங்க இதற்கு முன்பு உங்களுக்கு யாரும் உதவியோ இல்லை எந்த ஒரு விஷயத்தையோ செஞ்சு உங்களுடைய வாழ்க்கையில நீங்க முன்னேறுவதற்கு எதுவுமே செஞ்சது கிடையாது ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கான உதவிகளை என்னென்ற தேவைகளை புரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கான உதவிகளையும் செய்ய ஆரம்பிப்பாங்க இது நாள் வரைக்குமே கடகராசருடைய வாழ்க்கையில முக்கியமா இந்த ஒரு விஷயம் தாங்க பெரிய பிரச்சனை உடல் சார்ந்த நோய் முக்கியமா கால் விபாதைகளும் சரி உடல் மூட்டு தேய்மானம் போன்ற விஷயங்களும் சரி ரொம்ப இருந்து இவருடைய வாழ்க்கையில இவர்களை ஆட்டி படைச்சிட்டு இருந்தாங்க சொல்லணும் இதுல இவங்க நீங்க முயற்சி பண்ணும் போது எல்லாமே மறுபடியும் மறுபடியும் நாளுக்கு நாள் அந்த உடல் சார்ந்த விஷயங்கள்ல ரொம்ப கஷ்டப்பட்டாங்க இப்படிப்பட்ட விஷயத்துக்கு தீர்வே இல்லையான்ற மாதிரி இருந்தாங்க சில நோய்கள் எல்லாம் இவங்களுக்கு ரீசென்ட் டைம்ல தான் தெரிய வந்திருக்கும் இந்த நோயினால இவ்வளவு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கணும் அப்படின்ற மாதிரி இப்படிப்பட்ட விஷயங்களுக்கு தீர்வே கிடைக்காதவன் நீங்க போராடுனீங்களே அப்படிப்பட்ட விஷயங்கள் கூட இனி வரக்கூடிய காலங்களில் கடகராசினுடைய வாழ்க்கையில் மாற்றங்களையும் தீர்வுகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும் இனி நீங்கள் எந்த ஒரு சூழ்நிலையும் சொல்கிறாங்க இன்னைக்கு நாளைக்குமே இல்லைங்க எப்போவும் நீங்கள் எதை பார்த்து பயப்பட வேண்டிய அவசியம் இருக்காது யாரெல்லாம் உங்களை கேலி கிண்டல் பண்ணி அவமானப்படுத்தினார்களோ அவர்கள் முன்பு நீங்கள் ஒரு சிறந்த நபராக இருப்பீங்க யாரை பற்றியுமே நீங்கள் இனி கவலைப்பட வேண்டிய அவசியம் இருக்காது கடகராசியினுடைய சொர்க்க காலங்களாக தான் இனி அமையும் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க கண்ட கனவுகள் நிறைவேறும் உங்களை இதற்கு முன்பு கிண்டல் செஞ்ச நபர்கள் கூட உங்களை பார்த்து ஆச்சரியப்படுவாங்க என்னடா இவனடா இப்படி ஆயிட்டா அப்படின்ற மாதிரி பொறாமப்படுவாங்க உங்களை பார்த்து இதற்கு முன்பு சில நபர்கள் கிண்டல் செஞ்சிருப்பாங்க முக்கியமாக சில நபர்களுக்கு எடுத்துக்காட்டா இந்த மாதிரி ஒரு ஊதாரி மாதிரி ஆயாதங்கன்னு சொல்லிட்டு உங்களை எடுத்துக்காட்டா காமிச்சிருப்பாங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்களில் இந்த கடகராசிக்காரெல்லாம் எடுத்துக்காட்டா காமிப்பாங்க இப்படிதான்டா நீங்க இருக்கணும் இவனை மாதிரி ஆயிரும் அப்படின்ற மாதிரி எல்லோருமே உங்களை பாராட்ட ஆரம்பிப்பாங்க இதற்கு முன்பு பாராட்டுகள் என்பது உங்களுக்கு கிடைச்சிருக்கவே கிடைச்சிருக்காது அப்படிப்பட்ட கடகராட்சியினுடைய வாழ்க்கையில புதுசா இந்த ஒரு விஷயம் நடக்கிறத பார்த்து மனசுல உள்ள பயங்கரமா சந்தோஷப்படுவீங்க உங்க வாழ்க்கையில நீங்க கண்ட கனவுகள் என்பது இப்போதுதாங்க நிறைவேற போகுது இனி எந்த ஒரு விஷயத்த நினைச்சும் இந்த கடகராட்சிக்காரர்கள் பயப்பட வேண்டாம் உங்களுடைய வாழ்க்கையில உங்களுடைய தெய்வத்துடைய அருள் பூர்ணமா கிடைச்சிருச்சு நீ நீங்க எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியிலும் சரி ஒவ்வொரு மொழிகளிலும் சரி உங்களுடைய வாழ்க்கையினுடைய முன்னேற்றத்துக்காக மட்டுமே இருப்பீங்க இனி எந்த ஒரு தோல்வியிலும் இல்லாம வாழ்க்கையில முன்னேற ஆரம்பிப்பீங்க தைரியமா காத்துருங்க நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கையில் நல்லதையும் நல்ல மாற்றங்களையும் நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ள முடியும் ஒழுமையோடு மன